மரணத்தை தேடி மரணத்தை தேடி எது வருகிறது என்றால் முதலில் கொசுக்களை சொல்லலாம். கொசுக்கள்தான் நம் இரத்தத்தை குடிப்பதற்கென்றே வந்து மரணத்தை ஏற்படுத்தி கொள்கிறது. நேற்று இரவு அதுவும் ஒரு எட்டு மணி இருக்கும். ஏதோ நகர்வது போல இருக்கிறதே, அடிக்கக்கூட இல்லை, அப்படி தடவிதான் பார்த்தேன். இரத்தம், என் உடலில் இருக்கக்கூடிய இரத்தம், அது கொசுவின் உறிஞ்சப்பட்ட இரத்தமானது வெளியே வந்தது. கையை தடவி பார்த்த பொழுது அங்கே இரத்தமும் இருந்தது. இப்படித்தான் கொசுக்கள் மரணத்தை தேடி வருகிறது. முக்கியமாக இந்த கொசு மருந்து தெளிக்கும் பொழுது காற்றில்தான் அது பரவுவதற்காக அது புகை போல அந்த மருந்தை அனுப்புவார்கள். அப்பொழுது இருக்கக்கூடிய கொசுக்கள் எல்லாம் சில நேரங்களில் இறந்துவிடும். சில நேரம் ஓடிச் சென்று எங்கெங்கெல்லாம் ஒதுங்குவிடம் இருக்கிறதோ அங்கே போய் தங்கிவிடும். அதிகமாக அப்படித்தான் நடக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அதனால்தான் வீட்டுக்குள்ளே வந்து எவ்வளவுதான் நம் கதவை மூடி வைத்திருந்தாலும் அதன் உள்ளே வந்து பகல் நேரத்திலே உள்ளே வந்து பகலில் நேரத்தில் தான் அவர்கள் அடிக்கிறார்கள். அதனால் அது வந்து ஒதுங்கி விடுகிறது. இரவில் வீட்டுக்குள்ளே வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது. மரணத்தை தேடி வருவதில் முதல முதலிடம் பிடிப்பது இந்த கொசு. இரண்டாவது இந்த ஆடு, மாடு, கோழிகள், பறவைகள். அதில் முக்கியமாக ஆடும் கோழிதான். அதை கொல்வதற்கென்றே அவர்கள் வளர்க்கிறார்கள். மீன்களும் அப்படித்தான். வளர் வளர்ப்பு மீன்களும் இருக்கிறது, கடல் மீன்களும் இருக்கிறது. அவைகளும் அதைத்தான் மனிதன் க எடு பிடித்து கொண்டு அல்லது வளர்த்து அதை கொன்று இரையாக்குகிறார்கள்.
சமண மதம் எந்த உயிரினத்தையும் புண்படுத்தக்கூடாது, கொல்லக்கூடாது என்று சொல்வது. அதை யார் கேட்கிறார்கள்? யாரும் கேட்பதில்லை. சுவையாக எனக்கு மீனை வறுத்து தர வேண்டும், எனக்கு ஆட்டுக்கறியை நன்றாக வறுத்து தர வேண்டும், மீனை வறுத்து தர வேண்டும் என்றுதான் கேட்கிறார்கள். சுவையான பலவிதமான தாவர உணவு இருக்கிறது. தாவர கீரை, முள்ளங்கி, கத்திரிக்காய் என்று இருக்கிறது. சமணர்களோ பூமிக்கு கீழே கிளைத்து எழக்கூடிய எதையும் அவர்கள் சாப்பிடுவதில்லை. உதாரணமாக இஞ்சி, அது போன்ற பூண்டு, அதில் கீழே வைத்து வைத்தால் ஒரு கிளையை அதில் பூண்டு விளைத்துவிடும். அதுபோல வெங்காயம் கிளைத்து வரும். வாழைக்காய், வாழைக்கன்று ஒரு கன்றிலிருந்து இன்னொரு கன்று வந்துவிடும். கிளைத்து பூமியில் பூமியில் கீழே கிளைத்து விடக்கூடிய எந்த எதை சாப்பிடுவதாலும் அதில் உள் உயிர் இருக்கும். அந்த உயிரையும் கொல்லக்கூடாது என்று சமணர்கள் சொல்வார்கள். இதுதான் இந்த காலை பதிவின் நோக்கம்.